அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பிரதீப்பின் பதிவுகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக கார் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஈடுபாடு இருக்கும். அதுலேயும் ஸ்போர்ட்ஸ் கார் அப்படிங்கிறப்போ அது மேலே இருக்கிற ஒரு கிரேஸ், ஒரு தனி கிரேஸ் எல்லாத்துக்குமே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் நிறுவனத்தினுடைய சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரேஸ் கார்ஸ் அப்படின்னு சொன்னாலே பல பேருக்கு ஞாபகம் வரக்கூடிய முதல் பேர் ஃபெராரி. இந்த ரேஸ் கார் உலகத்துல ஃபெராரி அப்படிங்கிறது ஒரு பிரீமியம் பிராண்ட். அது மட்டும் இல்லாம இந்த ஃபெராரி அப்படிங்கிறது ஒரு பெரிய பாரம்பரியம், ஒரு வரலாறு கண்டிப்பா இருக்குங்க. அதை பத்தின அந்த ஃபெராரி கம்பெனியை பத்தின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த ஃபெராரி அப்படிங்கிற கார் நிறுவனத்தை தொடங்குறவர் வந்து என்சோ ஃபெராரி அப்படிங்கிற ஒரு இட்டாலியன் தான் இந்த கார் நிறுவனத்தை தொடங்குறாரு. இந்த என்சோ ஃபெராரி இந்த ஃபெராரி நிறுவனத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ஆல்ஃபா ரோமியோ அப்படின்னு இன்னொரு ஒரு பாப்புலரான கார் நிறுவனத்துடைய ரேசிங் டீம்ல தான் இந்த என்சோ ஃபெராரி இருந்தார். 1930களில் நடந்த பல கார் ரேஸ்களில் 24 hours Le Mans race அப்படின்னு சொல்லக்கூடிய பிரஸ்டீஜியஸ் ரேஸ் முதற்கொண்டு பல ரேஸ்களில் ஆல்ஃபா ரோமியோ சார்பா என்சோ ஃபெராரி கலந்துகிட்டு இருந்திருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல கிட்டத்தட்ட 1939 அவருக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்சோ ஃபெராரி இந்த ரேசிங்ல இருந்து வெளியே வர்றாரு. ரேசிங்ல இருந்து வெளியே வந்துட்டாலும் அந்த ரேசிங் யூனிட்டுடைய ஒரு தொடர்புல தான் இருந்தாரு. இந்த ஆல்ஃபா ரோமியோ நிறுவனத்தினுடைய ஃபேக்டரி பேக்ட் ரேசிங் யூனிட் அப்படின்னு சொல்லப்பட்ட ஸ்குடேரியா ஃபெராரி அப்படிங்கிற ரேசிங் டீமை வந்து நடத்திக்கிட்டு இருந்தது என்சோ ஃபெராரி தான். இந்த என்சோ ஃபெராரி நான் சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த ரேசிங்ல இருந்து வெளியே வந்து தான் தன்னுடைய சொந்த நிறுவனமான ஃபெராரி அப்படிங்கிற கார் நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரு. என்சோ ஃபெராரி தன்னுடைய ஃபெராரி நிறுவனத்தை தன்னுடைய சொந்த ஊரான மாடர்னா அப்படிங்கிற ஊர்ல இந்த ஓல்டு ஸ்குடேரியா கேம்பஸ் அப்படிங்கிற இடத்துலயே தொடங்கினாரு. 1939 இது தொடங்கப்பட்ட சமயம் இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம 2 முறை இந்த இடத்துல குண்டுவெடிப்பு நடந்ததுனால அவர் வந்து அந்த மாடர்னால துவங்கப்பட்ட அந்த ஃபெராரி நிறுவனத்தை மேரனெல்லோ அப்படிங்கிற இடத்துக்கு 1943 மாத்துறாரு. இந்த உலகப் போர் வந்து இந்த நிறுவனத்தினுடைய துவக்கத்துக்கும் வளர்ச்சிக்கும் ஒரு பெரிய தடையா இருந்ததுனால அவர் 1943 இந்த மேரனெல்லோ அப்படிங்கிற இடத்துக்கு மாத்துறாரு. அதுக்கப்புறம் 1945 அபிஷியலா இந்த ஃபெராரி நிறுவனம் தொடங்குது. இவங்களுடைய முதல் கார் 1947 வெளியே வருது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச அதே ஆண்டு இந்த Ferrari நிறுவனத்துடைய முதல் கார் வந்து மார்க்கெட்டுக்கு வந்துச்சு. ஃபெராரி அப்படின்னு சொன்னதும் நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வரக்கூடியது அந்த ரெட் கலர், அந்த ரெட் கலர் கார். இதுதான் வந்து நமக்கு ஃபெராரிங்கிற பேரை கேட்டோன்னே ஞாபகம் வரும். இந்த ரெட் அப்படிங்கிறது ஃபெராரியுடைய அடையாளமாக ஆயிட்டதுனாலும் ஆயிடுச்சு அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொன்னாலும், உண்மையை சொல்ல போனால் இந்த ஃபெராரி ரெட்டுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குங்க. முதல்ல ஃபெராரி வந்து ரெட் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய கலராகவோ அவங்களுடைய அடையாளமாகவோ எந்த விதமான ஐடியாவும் அவங்களுக்கு இல்லை. இதனால இந்த ரெட் வந்து அவங்க யூஸ் பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அன்னைக்கு டேட்ல இருந்த இன்டர்நேஷ்னல் ஆட்டோமொபைல் ஃபெடரேஷன் உடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி இத்தாலியன் கிராண்ட் பிரிக்ஸ்ல கலந்துக்கக்கூடிய ரேஸ் கார்ஸ் எல்லாமே ரெட் கலர்ல இருக்கணும் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு டேட்ல இருந்த ரூல். அதனால அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபெராரி வந்து ரெட் கலர் கார்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த கார்ஸுக்கு கிடைச்ச வரவேற்பு, அந்த கார்ஸுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம், அந்த ஒரு மக்கள் மத்தியில் அதுக்கு இருந்த ஒரு ஈர்ப்பு, ஃபெராரி வந்து ரெட் கலரை தங்களுடைய கலராகவும் தங்களுடைய அடையாளமாகவும் ஆக்கிக்கிட்டாங்க. என்னதான் அந்த ரெட் அப்படிங்கிறது ஃபெராரியுடைய ஒரு அடையாளமாக இருந்தாலும் உண்மையிலேயே ஃபெராரியுடைய அடையாளம் அப்படிங்கிறது அவங்களுடைய லோகோ தான். அந்த துள்ளி குதிக்கிற குதிரை அப்படிங்கிறது ஃபெராரியுடைய லோகோ ஆகிறதுக்கு பின்னாடியும் ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. என்சோ ஃபெராரி, இந்த ஃபெராரியுடைய நிறுவனர் என்சோ ஃபெராரி ஒரு இத்தாலியுடைய ஒரு ஃபைட்டர் பைலட்டான பிரான்சிஸ்கோ பராக்கா அப்படிங்கிற குடும்பத்தை சந்திக்க போறாரு. அப்போ அந்த ஃபைட்டர் பைலட் தன்னுடைய ஜெட்ல ஒரு சைட்ல இந்த துள்ளி குதிக்கிற கருப்பு குதிரையை பெயிண்ட் பண்ணி வச்சிருந்தார். அந்த பெயிண்டிங் தான் வந்து என்சோ ஃபெராரிக்கு தன்னுடைய லோகோவா இந்த பறக்க இந்த குதிக்கிற துள்ளி குதிக்கிற குதிரையை ஆக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். அதுக்கப்புறம் என்சோ ஃபெராரி 1932 ஆல்ஃபா ரோமியோ டீமுக்காக கலந்துகிட்ட ஒரு 24 ஹவர்ஸ் ரேஸ்ல தன்னுடைய கார்ல இந்த துள்ளி குதிக்கிற குதிரையை லோகோவா யூஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் இந்த கருப்பு குதிரை துள்ளி குதிக்கிற குதிரைக்கு பேக்ரவுண்டா எல்லோ ஷீல்டு வந்து டிசைன் பண்ணப்பட்டுச்சு. இந்த எல்லோ ஷீல்டு வந்து என்சோ ஃபெராரியுடைய சொந்த ஊரான மாடர்னாவை கௌரவப்படுத்துற விதமா இந்த பேக்ரவுண்ட் எல்லோ ஷீல்டு கொண்டு வரப்பட்டுச்சு. இதுதான் இந்த என்சோ ஃபெராரி, அதாவது ஃபெராரியுடைய லோகோவா இந்த துள்ளி குதிக்கிற குதிரை வந்ததுக்கு பின்னாடி உள்ள கதை. இன்னைக்கு டேட்ல வந்து அந்த ஃபெராரியுடைய லோகோ உலகம் முழுக்க ரொம்ப பாப்புலர். அந்த ஃபெராரியுடைய லோகோ பல பொருட்கள்ல யூஸ் பண்ணப்படுது. அந்த ஃபெராரிக்கும் அந்த தனக்குமான தொடர்பாக பல பேர் வந்து அந்த ஃபெராரியுடைய லோகோவை belt, cellphone pouches, cellphone back cases, caps இப்படி பல இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமான இந்த ஃபெராரி லோகோ, ஃபெராரியுடைய லோகோ வாங்குறதுக்கு பின்னாடி இப்படி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குங்கிறதே பல பேருக்கு தெரியாது. இப்படி என்சோ ஃபெராரி தன்னுடைய கார் நிறுவனத்தை தொடங்கிட்டாலும் அவரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ரேசிங்காக தான் இருந்துச்சு. இந்த கார் நிறுவனம் ஃபெராரி அப்படிங்கிற அந்த ரோட் கார்ஸ் தயாரிக்கக்கூடியது அப்படிங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ரேசிங் வெஞ்சர்ஸ், அந்த ரேசிங்ல இருக்கக்கூடிய செலவுகளை சமாளிக்கிறதுக்கான ஒரு வருமானத்துக்கான வழியாக மட்டும்தான் இந்த பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஃபெராரி நிறுவனத்தை வாங்குறதுக்கு ஃபோர்டு நிறுவனம் முன் வந்தாங்க. அப்போ ஃபோர்டு நிறுவனத்தினுடைய சிஇஓவாக இருந்த இரண்டாம் ஹென்றி ஃபோர்டு இந்த ஃபெராரியை வாங்குறதுக்கு ஒரு ஆஃபரை என்சோ ஃபெராரி கிட்ட ஒரு ஆஃபரை ப்ரொபோஸ் பண்றாரு. ஃபோர்ட் நிறுவனத்துடைய கணக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஃபெராரியுடைய ரேசிங் சக்சஸை வச்சு யூரோப் மார்க்கெட்ல தங்களுடைய ஃபோர்ட் கார்ஸுடைய சேல்ஸை பூஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த ஃபெராரி நிறுவனத்தை வாங்குறதுக்காக என்சோ ஃபெராரி கிட்ட ஒரு ப்ரொபோசல் பண்றாங்க. பட் என்சோ ஃபெராரி அந்த ப்ரொபோசலை கேட்டுட்டு அவர் என்ன ஃபீல் பண்ணார் அப்படின்னா, இந்த ஃபோர்ட் நிறுவனம் தங்களுடைய நிறுவனத்தை ஒரு அதீத கண்ட்ரோலுக்குள்ள, அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த ப்ரொபோசலை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. இது இந்த இரண்டு பெரிய கார் நிறுவனங்களுக்கும் இடையில ஒரு டக் ஆஃப் வார் ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாம் ஹென்ரி ஃபோர்டுக்கு இது ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆயிடுச்சு. அதனால எப்படியாவது இந்த ஃபெராரியை வந்து அடுத்து வர ரேஸ்ல தோக்கடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி 1966ல நடந்த பிரஸ்டீஜியஸ் ரேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய 24 hours Le Mans race அப்படிங்கிற ரேஸ்ல தன்னுடைய ஃபோர்ட் மாடலான GT40S அப்படிங்கிற கார் மாடலை வச்சு அந்த ரேஸ்ல முதல் 3 இடங்கள்ல ஜெயிச்சு ஃபெராரியை தோக்கடிக்கிறாரு ஹென்ரி ஃபோர்டு. இந்த ஒரு சம்பவம் தான் 2019 வந்த ஹாலிவுட் படமான ஃபோர்ட் வெர்சஸ் ஃபெராரி அப்படிங்கிற படத்துக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. இந்த சம்பவத்தை வச்சு தான் அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. ஃபெராரி கார்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் மற்ற கார்ஸ் வாங்குற மாதிரி ஷோரூம்குள்ளே போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஃபெராரி காரை செலக்ட் பண்ணி டெலிவரி எடுத்துகிட்டு வண்டி ஓட்டிட்டு வெளியே வந்துட முடியாதுங்க. ஃபெராரி காரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அந்த மாடலில் என்ன கலரில் வேணும், இன்டீரியர்ஸ் என்ன கலரில் இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும், இந்த அப்ஹோல்ஸ்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த மாதிரி இருக்கணும், என்னென்ன ஃபீச்சர்ஸ் அதில் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கஸ்டமைஸ்டாக ஹேண்ட் பிக்டாக செலக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். நீங்கள் ப்ளேஸ் பண்ணுற ஆர்டர் அந்த கார் ரெடி ஆகி சில மாதங்கள் கழிச்சோ சில வருஷங்கள் கழிச்சோ கூட உங்களுக்கு வந்து டெலிவரி வந்து கிடைக்கும். இது வந்து ஒவ்வொரு காரையும் வந்து அந்த கஸ்டமர்ஸுடைய ப்ரிஃபரன்ஸுக்கு தகுந்த மாதிரி பண்ணித்தரது அப்படிங்கிறது இந்த ஃபெராரி வந்து அவங்க கஸ்டமர்ஸ் கொடுக்குற ப்ரிவிலேஜாக தான் அவங்க நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபெராரியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எந்த ஒரு மாடல் காரையும் ஃபெராரியுடைய எந்த ஒரு கார் மாடலையுமே ஒரு பர்டிகுலர் லிமிட் வரைக்கும் தான் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அந்த காரை வந்து எவ்வளவு டிமாண்ட் இருந்தாலும் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாங்க. இதுக்கு ஃபெராரி அவர் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப அருமையான விஷயம். அவர் வந்து ஒரு டெக்னிக்காகவே ஒரு யுக்தியாகவே மார்க்கெட்டிங் ட்ரிக்காகவே இதை வச்சிருந்தார். அதான் அவர் சொன்னது என்னன்னா, we build cars one short than the market demand. அதாவது மார்க்கெட்டில் எத்தனை காருக்கான டிமாண்ட் இருக்கோ அதில் அந்த டிமாண்ட்லேருந்து ஒரு கார் கம்மியாக தான் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது எதுக்கு அப்படின்னு சொன்னால், அப்போ தான் அந்த அதாவது மார்க்கெட் டிமாண்டுக்கு மேலே நம்ம காரை ப்ரொடியூஸ் பண்ணால் அந்த டிமாண்டு குறைஞ்சி போயிடும். பட் அந்த டிமாண்ட்லேருந்து ஒரு கார் கம்மியாக இருக்குது அப்படின்றப்போ அந்த காருக்கான டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த கார் மேலே மக்களுக்கான கிரேஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் இன்னைக்கு ஃபெராரி விஷயத்தில் நடந்துக்கிட்டே இருக்கு.
இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.